கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் நவீன கால அறிவியல் குறித்த கருத்தரங்கம் துவங்கியது. 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் அறிவியல் தொடர்பான திறன்களை வளர்த்துக் கொள்ளும் பயிற்சி பட்டறைகள் நடைபெறவுள்ளன. கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் CRISPR மற்றும் CAS 9 தொழில்நுட்பம் 21ஆம் நூற்றாண்டின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையின் ஒரு பரிமாணம் குறித்த 3 நாட்கள் நடைபெறும் சர்வதேச பயிலரங்கம் தொடங்கியது. விழாவிற்கு கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் டாக்டர் CA Vasuki தலைமை வகித்தார். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் கல்லூரியின் பேராசிரியர் விஷ்ணுபிரியா வரவேற்று பேசினார். செப்டம்பர் 9ஆம் தேதி துவங்கி 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறும் இந்த பயிலரங்கத்தை லண்டன் வெஸ்ட் மின்ஸ்டர் பல்கலைக்கழக பேராசிரியர் கல்பனா சுரேந்தர்நாத் தொடங்கி வைத்தார். விழாவில் அவர் பேசும்போது, இந்த கல்லூரியின் நிறுவனர் டாக்டர் ஆறுசாமி அவர்கள் 25 ஆண்டுகளுக்கு முன்பு முற்போக்கு சிந்தனையோடு பயோடெக்னாலஜி பாடப்பிரிவை இந்த கல்லூரியில் தொடங்கி வைத்தார். இங்கு இந்த பாடப்பிரிவை எடுத்து படித்ததன் பலனாக நான் இந்த உயர்ந்த நிலைக்கு வந்துள்ளேன். அதற்காக நிறுவனர் டாக்டர் ஆறுசாமி அவர்களை பாராட்ட வேண்டும். அதேபோன்று இங்கு பயிலும் மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். முடிவில் கல்லூரி முதல்வர் பொறுப்பு சங்கீதா நன்றி கூறினார்.